ஹாஃப் கிலோமீட்டர் கொடுத்துட்டு இப்படி பண்றாங்க. நான் சிட்டிக்குள்ளே எப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கிராஸ் பண்ணி வரும்போது எவ்வளோ இருக்கும். ரொம்ப இல்லை, இந்த வருஷம் ரொம்ப பண்ற மாதிரி இருக்கு.
வருக வருக என வரவேற்கின்றோம். மாவீரன் பசுபதியார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள மண்ணுரிமை கட்சி
தற்போது தமிழக மண்ணுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய தாரிக் மற்றும் அதனுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய சாஹின் பாத்திமா அவர்கள் தற்போது மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவருடைய நினைவிடத்தில்
தமிழக மண்ணுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் அக்கா ஷாஹின் பாத்திமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழக மண்ணுரிமை கட்சியின் செயலாளர் அக்கா ஷாஹின் பாத்திமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மாவீரன் பசுபதியார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள தமிழக மண்ணுரிமை கட்சியின் பொதுச் செயலாளர் அக்கா ஷாஹின் பாத்திமா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அலங்காரத்தட்டில் மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுடைய நினைவிடத்தில் தமிழக மண்ணுரிமை கட்சியின் தலைவர் தாரிக் அவர்களும் அவருடைய துணைவியார் மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய சாஹின் பாத்திமா ஆகிய மற்றும் அவருடைய கட்சி நிர்வாகிகள் இணைந்து மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றனர்.
வாங்க வாங்க வாங்க.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் அப்பா பசுபதி பாண்டியனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளிக்கு, தமிழ் தேசிய போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பட்டியலின தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
பட்டியலின தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பட்டியல் வெளியேற்ற தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், பழனி பாபா விதைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். பழனி பாபா விதைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியின் வீர வணக்கம்.
தற்போது மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களை தொடர்ந்து அவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய செசிந்தா பாண்டியன் அம்மா அவர்களுக்கு தமிழக மண்ணுரிமை கட்சியின் சார்பாக மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
சார் கொஞ்சம் லைட்டாக போய் விட்டுருங்க. தமிழக மண்ணுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் தாரிக் அவர்களும் அவருடைய துணைவியார் மாநில பொருளாளர் சாஹின் பாத்திமா அவர்களும் அலங்காரத்தட்டில் வீரவணக்கம் செலுத்தி புகழஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர். அண்ணே, தொடர்ந்து பல்வேறு தேவேந்திர குல சமூக நிகழ்வுகளில் கலந்து கொண்டீர்கள். இன்று அலங்காரத்தட்டில் நடைபெற்ற மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு இருந்து மரியாதை செலுத்தியிருக்கிறீர்கள். என்ன, எப்படிம்மா அதை பார்க்குறீங்க இந்த விழாவை?
பசுபதி பாண்டியர் அப்படின்ற பேரை கேட்கும் போதே உடம்புலாம் புல்லரிக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ போராடி இருக்காரு இந்த சமூகத்துக்காண்டி. தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கோம்னா நம்ம அது காரணம் நம்ம அப்பா பசுபதி பாண்டியர் அவர்கள் தான். அவரை வந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறைகள் யாரும் மறந்துடக்கூடாது. அவரை ஒவ்வொரு தடவையும் நம்ம குழந்தைகள் அத்தனை பேத்துக்கும் அவரை பற்றி தெரியணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அவர் முதல் முதலாக வைத்த கோரிக்கையும் அவர் முதல் முதலாக போராடினது வந்து பட்டியல் இனத்துக்காக மட்டும்தான். அது கண்டிப்பாக நிறைவேறும் நான் நம்புகிறேன். அடுத்த அப்பா வீர வணக்கத்துக்குள்ள இது வந்து கண்டிப்பாக நிறைவேறும் நான் நம்புகிறேன். அதுக்காண்டி தயவு செய்து அரசாங்கம் இதுக்கு வந்து முதலுதவி எடுத்தேன்னா நன்றி.
பேருமா?
ஷாயின் ஃபாத்திமா, தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி, பழனி பாபாவின் மாணவி.
நன்றி.